மகாபாரதம் காவியம் பகுதி ஐம்பத்தி இரண்டு, முந்தைய தொடர்ச்சி. புலித்தோலுடன் முனிபுத்திரனின் பூணூலும் சிக்கிக் கொண்டது. இதனால் அவன் அழுது புலம்பினான். தனது பூணூலையும் புலித்தோலையும் மீட்டுத் தரும்படி பாண்டவர்களிடம் ஓடி வந்து வேண்டினான். பாண்டவர்கள் மானை தேடி புறப்பட்டனர். ஓரிடத்தில் அந்த கபடமான் புலித்தோலுடன் நின்றது. அதன் மீது அர்ஜுனன் அம்பெய்தான். ஆனால் மான் மாயமாக மறைந்துவிட்டது. அப்படி மானாக வந்தது யார் தெரியுமா? தர்மரின் தந்தையான யமதர்மராஜாதான். குந்தி தேவிக்கு பாண்டுவால் குழந்தை இல்லாத நேரத்தில் அவள் தனக்கு தெரிந்த மந்திரத்தை யமதர்மராஜாவை நோக்கி கூற அவர் அருளால் பிறந்தவர் தர்மர். அந்த வகையில் தன் மகனை காப்பாற்ற செய்த உபாயமே இது. எனவே அதை பிடிக்கும் எண்ணத்தை அவர்கள் கைவிட்டனர். அப்போது மானாக வந்த யமதர்மராஜா தன் வடிவத்தை விஷ தண்ணீர் நிறைந்த குளமாக மாற்றிக்கொண்டார். பாண்டவர்கள் வெகு தூரம் ஓடி வந்ததால் அவர்களை தாகம் வாட்டியது. குளம் சற்று தள்ளி இருந்ததால் சகாதேவனை அனுப்பி தண்ணீர் எடுத்து வரும்படி கூறினர். ஆனால் அது ஒரு நச்சுக்குளம் என்பதை சகாதேவன் அறிந்திருக்கவில்லை. அவன் வேகமாகச் சென்று களைப்பு நீங்க நீரை அள்ளி குடித்தான். தண்ணீர் வாயில் பட்டதுமே சுருண்டு விழுந்து இறந்தான். நீண்ட நேரமாக தம்பியை காணாததால் கலக்கமடைந்த தர்மர் நகுலனை அனுப்பினார். சகாதேவன் சுருண்டு விழுந்து கிடப்பதை கவனிக்காத நகுலன் தாக மிகுதியால் அவனும் தண்ணீரை குடித்து இறந்தான். இதையடுத்து அர்ஜுனன் சென்று முன்னவர்கள் போலவே இறந்தான். பின்னால் சென்ற பீமன் அவர்கள் இறந்து போனதற்கு குளத்து நீர்தான் காரணம் என்பது அவனுக்கு புரிந்துவிட்டது. கடும் தாகத்தையும் அடுக்கி அடக்கிக் கொண்ட அவன் தம்பிமார்களை அணைத்து கொண்டபடியே அழுதான். இந்த தகவலை தர்மரிடம் போய் சொன்னால் நிச்சயமாக அவர் உயிர் விட்டு விடுவார் என்பது அவனுக்கு புரிந்துவிட்டது. எனவே மணலில் இந்த தண்ணீரில் விஷம் கலந்துள்ளது, ஜாக்கிரதை என எழுதி வைத்துவிட்டு அந்த விஷநீரை குடித்தே இறந்து போனான். தம்பிகள் யாரும் வராததால் தாகம் தாழாத தர்மர் மயங்கி விழுந்து விட்டார். இந்த சமயத்தில் கால முனிவரின் யாகம் தீவிரமாக இருந்தது. யாக குண்டத்தில் இருந்து கிளம்பிய பூதம், முனிவரே, நான் உமக்காக என்ன செய்ய வேண்டும் சொல்லும் என்றது. பூதமே, நீ சிறிதளவு நேரம் கூட தாமதிக்காமல் காட்டிற்குள் செல். அங்கே வசிக்கும் பாண்டவர்களை கொன்றுவிட்டு திரும்பி வா என உத்தரவிட்டார். பூதம் அவரிடம், முனிவரே, நீ சொன்னபடி செய்கிறேன். ஒருவேளை அந்த பாண்டவர்கள் காட்டில் இறந்து போயிருந்தாலோ, எனது கண்களுக்கு தெரியாமல் போய்விட்டாலோ, திரும்பவும் வந்து உம்மையே கொன்று விடுவேன். சம்மதமா என்றது.
முனிவர் முக்காலமும் அறிந்தவர். கிருஷ்ண பக்தரான பாண்டவர்களுக்கு எதிராக யாகம் துவங்கும் போதே அவருக்கு தெரியும் தன் ஆயுள் முடியப் போகிறது என்று. விதியின் பலனை அனுபவிக்க அவர் தயாராக இருந்தார். அப்படியே ஆகட்டும், போய் வா என்றார். அவரிடம் விடைபெற்ற பூதம் பாண்டவர்களை தேடி காட்டுக்குள் சென்றது. விஷக்குளத்தின் அருகில் பாண்டவர்களில் நால்வர் இறந்து கிடப்பதை பார்த்தது. தர்மரை தேடியது. தர்மர் சற்று தூரத்தில் மயங்கி கிடப்பதை பார்த்து அவரும் இறந்து விட்டதாகவே எண்ணிவிட்டது. தன்னால் கொல்லப்பட்ட வேண்டியவர் ஏற்கனவே இறந்து போனதால் முனிவரை கொன்றே ஆக வேண்டிய நிர்பந்தம் பூதத்திற்கு ஏற்பட்டது. முனிவரின் முன்னால் அது தோன்றியது. பூதமே, சென்ற காரியம் என்ன ஆயிற்று என்று அதட்டினார் முனிவர். நல்லொழுக்கம் கவனமாக இருக்க வேண்டிய முனிவனே, என்னை அதட்டுகிறாய்? துரியோதனனின் பேச்சை கேட்டு புறம்பாக யாகம் செய்து என்னை எழுப்பி பாண்டவர்களை கொல்ல அனுப்பினாய். ஆனால் ஒரு முறை இறந்தவர்களை மறுமுறையும் கொன்று என்னால் எப்படி சாகடிக்க முடியும்? அவர்கள் ஒரு விஷக்குளத்தின் நீரை பருகி இறந்து கிடக்கிறார்கள். ஆகவே செய்த வினை செய்தவனை நோக்கி வந்திருக்கிறது. ஒழிந்து போ என்று கர்ஜித்த பூதம் காளமா முனிவரின் தலையை துண்டித்தது. பின்னர் யாக குண்டத்திற்குள் சென்று மறைந்து விட்டது. ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பில்லி சூனியம், மந்திரம், மாயம் என அலைபவர்களெல்லாம் யாரையாவது கெடுக்கவோ அழிக்கவோ நினைத்தால் அது எதிர்மறையான விளைவுகளையே தரும். காளமா முனிவர் தவசீலர், எல்லாம் அறிந்தவர். அந்த தவசீலனுக்கே இந்த கதி என்றால் சாதாரண மனிதர்களின் கதி என்னவாகும் என சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. இது போன்ற தீய எண்ணங்கள் செய்கைகளை கைவிட்டு நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பாரதம் இந்த இடத்திலே நமக்கு கற்றுத்தருகிறது. காளமா முனிவரின் வாழ்க்கை முடிந்துவிட்ட நிலையில் காட்டில் மயங்கி கிடந்த தர்மர் தென்றல் காற்று முகத்தில் பட்டு விழித்தார். தம்பிகளை தேடி புறப்பட்டார். குளக்கரையில் அவர்கள் இறந்து கிடப்பதை பார்த்து மனம் நொந்தார். ஓரிடத்தில் பீமன் எழுதி வைத்திருந்ததை படித்த அவர் அழுதார். தம்பிகள் இல்லாத உலகில் வாழ அவரும் விரும்பவில்லை. குளத்தில் இறங்கி விஷநீரை கையில் அள்ளினார். அப்போது மகனே என்ற குரல் கேட்டு அண்ணாந்து பார்த்தார். வானிலிருந்து அசரீரி ஒலித்தது. தர்மபுத்திரனே, இந்த விஷநீரை குடிக்காதே. உன் தம்பிகள் நால்வரும் இங்கே வந்தபோது இந்த நீரை குடிக்காதீர்கள் என நான் சொன்னேன். அவர்கள் தாக மிகுதியால் அதை கேட்காமல் குடித்து இறந்தனர். நீயும் கேட்க மாட்டாய் என்பதை அறிவேன். இருப்பினும் நான் கேட்கும் சில கேள்விகளுக்கு பதில் சொல்லிவிட்டு அதன் பிறகு இதை குடி என்றது. சரி, உன் ஆசையை நிறைவேற்றிக்கொள், கேள்விகளை கேள் என்றார் தர்மர். கேள்விக்கணைகள் பாய்ந்தன. தொடரும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.